Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாமாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீரா மாறனோட காதலை ஏற்றுக்காததுக்கு காரணம் நாம தான் அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணோம், நம்மளால தான் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு ரொம்ப அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு பயங்கரமாக குடிச்சிட்டு ராகவன் வந்து புலம்பிட்டு இருப்பாரு. நான் இந்த விஷயத்த வீரா கிட்ட போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே மாறன் வந்து நீ மட்டும் இந்த விஷயத்த வெளியில சொன்னா அண்ணியும் கூட வாழ்வாங்களா அப்படின்னா கேட்கும் போது கண்மணி என்னை விட்டு போனா கூட பரவாயில்ல, நீயும் வீராவும் சந்தோஷமா இருக்கணும், அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணது நான் தான் அவங்க அண்ணனோட சாவுக்கு காரணம், நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறத பிருந்தா பார்த்துடுறாங்க. பிருந்தா பார்த்ததை மாறன் பார்த்துட்டு பிருந்தா வந்து பின்னாடி ஓடிட்டு இருக்காங்க. பிருந்தா முன்னாடி வந்து கண்மணி கிட்ட சொல்லலான்னு போயிட்டு இருப்பாங்க. அப்போது மாறன் வந்துட்டு சொல்ல வேண்டாம், ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு, நில்லு அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவை கூப்பிட்டுக்கிட்டே போக, அப்போ பிருந்தா திரும்பி மாறன் கிட்ட நீங்கள் நல்லா ஏமாத்திட்டீங்க, நான் உடனே இந்த விஷயத்தை அக்கா கிட்ட சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு பிருந்தா ஓடுறாங்க. மாறனும் பின்னாடியே ஓடி போயிட்டு இருக்காங்க. அப்போது கண்மணி வேற ஒருத்தர்கிட்ட நின்று பேசிட்டு இருப்பாங்க. கண்மணி கிட்ட சொல்லலான்னு பிருந்தா கொஞ்சம் தூரமாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மாறன் ஓடி வந்து பிருந்தாவை பிடிச்சி இழுத்து அப்படியே வாயை வந்து மூடிடுவாங்க. அப்போ கரெக்டாக மாறன் மட்டும்தான் நின்றுட்டு இருப்பாங்க. மாறனை மட்டும் பார்க்குறாங்க. கண்மணி பார்த்துட்டு என்ன என்னன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அண்ணி, நீங்கள் ராகவனை தேடிட்டு இருந்தீங்கல்ல, அவன் அங்கே தான் இருக்கான், அதை சொல்ல தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. கண்மணி அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா பிருந்தா திரும்பவும் ஓடி போய் வீரா கிட்ட சொல்லலான்னு வீராவோட ரூமுக்கு வந்து ஓடி போயிட்டு இருக்காங்க. மாறன் வந்துட்டு ஓடி போய் பிருந்தா நான் சொல்றதை கேளு, அதெல்லாம் சொல்லாத அப்படின்னு பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. பிருந்தா நேராக வீராவோட ரூமுக்கு போனதுக்கு அப்புறமா வீராவும் பிருந்தாவும் பார்த்துருவாங்க. என்னாச்சு, என்ன ஒரு மாதிரி இருக்கு, என்ன சொல்லு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.